மாதவரம் அருகில் 12 லட்ச ரூபாய்க்கு இடமாகவும் 28 லட்ச ரூபாய்க்கு 2 BHK தனி வீடாகவும் தர போகிறாங்க. மெயினாக வந்து நம்ம வந்திருக்க இடம் மாதாவரத்துலேருந்து சரியாக ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் ஒரு அழகான ஏரியாவில் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டோட, ரெரா அப்ரூவ்டோட, ஃபுல்லி காம்பவுண்ட் வாலோட, 3 பேஸ் இபியோட, பிளாக் டாப் ரோடோட ஒரு சூப்பரான ஏரியாவில் வீடுகளுக்கு மத்தியில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வெளியிலும் வீடுகள் இருக்குதுங்க. அதே சமயம் நம்ம ப்ராப்பர்ட்டி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயும் வீடுகள் வந்துருச்சுங்க. இந்த சரௌண்டிங்கில் தாங்க லேண்டாகவும் பார்க்க போகிறோம், தனி வீடாகவும் கட்டி தர போகிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏகே ப்ராப்பர்ட்டி அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், நான் உங்கள் ஜாகிர். வாங்க விலாவரியாக பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மெயினாக கிளிக் பண்ணுங்க. A to Z விலாவரியாக பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. ஆல்ரெடி வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து வீடியோவை பார்த்துட்டோம். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து நம்ம ஒரு 6.5 கிலோமீட்டரில் பெருங்காவூரில் தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டிக்கு வெளியில் பாருங்களேன் வீடுகள் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் இப்போ கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல சூழ்நிலையில தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3 பேஸ் இபி இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டிட்டு வரக்கூடிய நல்ல சூழ்நிலையும் இருக்குதுங்க. மெயினாக வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே முக்கியமான விஷயம். ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கணும், என் பட்ஜெட்டில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக இன்னைக்கு மாதாவரத்தில் 8000 ரூபா சதுரடிங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு 6-6.5 கிலோமீட்டரில் இங்கே 2000 ரூபா இன்னைக்கு சதுரடி நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 600 சதுரடி வெறும் 12 லட்ச ரூபா தான் வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 லட்ச ரூபா இருந்தால் தனி வீடு கட்டிக்கலாம். மேற்கொண்ட விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி உள்ளே குடி வர முடியுமானா குடி வரலாம். இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமானாலும் பண்ணலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து black top road, 3 phase EB, fully compound wall, இந்த மாதிரி எல்லா சிறப்பும் பண்ணி கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஒரு சேஃப்டி, செக்யூரிட்டி, அதே சமயம் டெவலப்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஃபுல்லி சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இப்போ ஆல்ரெடி கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, பில்டர்ஸ் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையில தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோடைய சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி 2000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோங்க. இதோடைய டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 600 சதுரடி 12 லட்ச ரூபா தான் வரும். ஈஸி இஎம்ஐ ஆஃபரும் தரும். 9 லட்ச ரூபா கையில் இருந்தால் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு 3 லட்ச ரூபாயை பொறுமையாக ஒரு வருஷம் வரைக்கும் டைம் கொடுக்கலாம். இல்லை நான் ரெடி கேஷில் அப்படி பண்ணுறேன், உடனே நான் ரெடி கேஷில் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு, இஎம்ஐயில் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, கால அவகாசம் நம்ம கொடுக்கலாங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தொடர்புள்ள ஏரியா. மாதாவரம் ஒரு 6.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ரெடி
திருவொற்றியூர்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக பஸ் வசதி இருக்குது, மாதாவரத்துலேருந்து பஸ் வசதி இருக்குது, ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ் வசதி இருக்குதுங்க. அருமந்தை பஜார் வந்து இங்கே வந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி, உடனே வீடு கட்டி குடியேறலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏகே ப்ராப்பர்ட்டி அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், நான் உங்கள் ஜாகிர்.